தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். தமிழ் மொழிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும், அதை வந்து அடையாளப்படுத்தணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில் தமிழக அரசால் செம்மொழியை நிரூபிக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்டது தான் இந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். இது வந்து 1981இல் வந்து தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மதுரை அமெரிக்கன் கல்லூரி வந்து 1881இல் தோற்றுவிக்கப்பட்டது. அதுலேருந்து அப்படியே 100 ஆண்டுகளை கூட்டிக்கங்க, 1981இல் தோற்றுவிக்கப்பட்டது தான் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். இது தஞ்சாவூரில் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. இந்த ஒரு பல்கலைக்கழகத்தை 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து அமைச்சிருக்காங்க. மேலேருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு அப்படின்ற ஒரு தோற்றம் அளிக்குமாறு இதனுடைய கட்டிட வடிவமைப்பு அப்படின்றது வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளுடைய நாகரிகத்தினுடைய பண்பாட்டினுடைய கூறுகளை அனைத்தையும் விரிவாகவும் ஆழமாகவும் தெளிவாகவும் ஆராய்வது தான் இந்த பல்கலைக்கழகத்துடைய நோக்கமாக விளங்குது. இங்கு கலைப்புலம், சுவடிப்புலம், வளர்த்தமிழ் புலம், மொழிப்புலம், அறிவியல் புலம் ஆகிய 5 புலங்களும் 25 துறைகளும் உள்ளன. கலையை பற்றி படிக்கக்கூடியது, சுவடிகளை பற்றி படிக்கக்கூடியது, வளரக்கூடிய தமிழ் பிரிவுகளை பற்றி படிக்கக்கூடியது, மொழியை பற்றி படிக்கக்கூடியது, அதற்கடுத்து அறிவியல் சார்ந்து படிக்கக்கூடியது, அதனை சார்ந்து பல பிரிவுகளாக வரக்கூடிய 25 துறைகளை உள்ளடக்கியதாக இந்த பல்கலைக்கழகம் வந்து விளங்குது. இந்த பல்கலைக்கழகம் வந்து தமிழ் மொழியை ஆய்வு செய்வதோட மட்டும் இல்லாமல் சித்த மருத்துவத்துறை மூலம், சித்த மருந்துகள் மூலம் மக்களுக்கு மருத்துவ தொண்டும் செஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இந்திய ஆட்சி பணி பயிற்சியாளர்களுக்கு, அதாவது இந்தியானுடைய இந்த முக்கிய மத்திய அரசனுடைய சில போட்டித் தேர்வுகள் நடத்தக்கூடிய இந்த ஐஏஎஸ், ஐபிஎஸ் போன்ற அந்த பயிற்சியாளர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, படிக்கக்கூடியவங்களில் அவங்கள பயிற்சி செய்கிறவங்க, அந்த பயிற்சியாளர்களுக்கு தமிழ் மொழி பயிற்சியை இந்த பல்கலைக்கழகம் தான் வழங்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இங்கே ஒரு நூலகம் இருக்குது. அது வந்து ஒரு மிகப்பெரிய நூலகமாக அமைஞ்சிருக்கு. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவர்களை வந்து இங்கே வந்து படிச்சுட்டு வராங்க.